வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்தோட ஏடு நம்பருங்க 1073ங்க. இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த இடத்துல தான் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் வந்துங்க 2 சென்ட்டுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடு ஆகிட்டே இருக்குது. EB கனெக்ஷனும் இருக்குதுங்க, பைப் கனெக்ஷனும் இருக்குது. தார் ரோட்லேருந்துங்க ஜஸ்ட்டு வந்துங்க 3 வீதி தள்ளிங்க, அதாவது ஒரு 300 அடி தள்ளி வந்துடுங்க. இந்த தென்னைமரம் தெரியுது பாருங்க, அதான் வந்துங்க தார் ரோடுங்க. தார் ரோட்லேருந்துங்க மண் ரோடு வந்துங்க 25 அடி மண் ரோடு, 30 அடி மண் ரோடு வந்துங்க. ஒரு 2 சைட்டுக்கு மட்டும் வந்துங்க 25 மண் ரோடு வருங்க. வடக்கு பார்த்த மாதிரி 25க்கு 40 அப்படின்ட்டுங்க கரெக்டாக வந்துங்க 2 சென்ட்டுங்க. இது நல்லா ஸ்கொயராக வந்துங்க வீடு கட்டுறதுக்கு அருமையான இடங்க. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டுங்க. இதுக்குள்ளேயே வந்து சென்ட் பார்த்தீங்கன்னா 1.60லேருந்து 1.65, 1.70 வரைக்குமே கூட வந்துங்க சேல் ஆகிருக்குது. இவருக்கு வந்துங்க ரொம்ப அர்ஜென்ட்டு, ஹாஸ்பிட்டல் எமர்ஜென்சின்னு கேட்டிங்க ரொம்ப லோ ரேஞ்சு கொடுக்குறாருங்க. இதுக்கு வந்துங்க பார்ட்டி கேட்குற விலை பார்த்தீங்கன்னாங்க ஒரு சென்ட்டுக்கு 1,25,000 ரூபாங்க. ஃபிக்ஸட் ரேட்டுங்க. ப்ரைஸ் வந்து குறையாதுங்க. இவரே வந்துங்க கொஞ்சம் அர்ஜென்ட்டில் தான் கொடுக்குறாரு. பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய வீடு இருக்குதுங்க. ரொம்ப லோ பட்ஜெட்டில் வந்துங்க உங்களுக்கு ஒரு இடம் வந்துருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டங்க. ஊத்துக்குளியிலேருந்து விஜயமங்கலம் போகிற ரோட்லைங்க, மேட்டுக்கடைங்க. மேட்டுக்கடை பஸ் ஸ்டாப்லேருந்துங்க ஜஸ்ட் வந்து கரெக்டாக வந்துங்க ஒரே கிலோமீட்டரில் வந்துங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.